ஒரு சிரிப்பு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயங்களா இருக்கும். அதை சாப்பிட்றதுக்காக ஸ்ட்ரெப்டோகாக்கை அந்த மியூட்டன்ஸ், அதாவது அதோடைய அந்த சக்தி உண்டு, அந்த எண் சுத்தம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த எண்ணெய்க்கு உண்டு. ரெண்டாவது படிக்கூடிய ஒரு மஞ்சள் படிமானம். ஸோ இந்த இது இருந்துச்சு அப்படின்னம்னா ஒரு எல்லோயிஷ் டிண்ட் வரும். பட் வந்து நம்ம இங்க யூஸ்வலா நம்ம இங்க பயன்படுத்துறோம், அதாவது ஜிஞ்சிலி ஆயில், அதாவது ஆலிவ் ஆயிலும் பயன்படுத்துறாங்க. பட் இங்க நம்ம காமன் ப்ராக்டிஸ் நார்மலா மார்க்கெட்ல கிடைக்கிற எண்ணெய்கள் எல்லாமே இன்னைக்கு ஒயிட் ஆயிலா இருக்கு. அது எல்லாமே வந்து சென்டட் ஒயிட் ஆயில். அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஒரு புத்துணர்வான சுவாசம், ஆரோக்கியமான பற்கள், அழகான ஒரு சிரிப்பு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயங்களா இருக்கும். ஸோ இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான நம்மளுடைய ஒரு பாரம்பரியமான ஒரு யோக முறை தான் நம்ம oil pulling. ஸோ இதுக்கு வந்து பேரு, நம்மளுடைய பாரம்பரிய பேரு தைல கண்டூஷ தாரணம். அதாவது தைலம் அப்படின்னம்னா ஆயில், கண்டூஷ அப்படின்னா கண்டம், that is a throat region. தாரண் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்ணக்கூடியது. ஸோ தொடர்ந்து எண்ணெய வாயில விட்டு நல்லா கொப்பளிச்சு துப்பக்கூடிய இந்த முறைக்கு பேரு தைல கண்டூஷ தாரணம். இது பண்றதுனால என்னென்னலாம் நன்மைகள் ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பற்கள் இருக்கக்கூடிய நிறைய அந்த சந்துகள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபுட் பார்ட்டிகல்ஸ். ஸோ இந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் கொஞ்ச நேரம் இருந்துச்சு அப்படின்னம்னா அதை சாப்பிட்றதுக்காக ஸ்ட்ரெப்டோகாக்கை அந்த மியூட்டன்ஸ், அதாவது அதோடைய பல்வேறு அந்த மியூட்டன்ஸ் எல்லாம் வந்து உற்பத்தி ஆகும். நிறைய அதோடைய ஃபேமிலி அந்த பாக்டீரியாஸ் இருக்கும். ஸோ இந்த பாக்டீரியாஸ் நம்மளுக்கு அதிகமான வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனாலதான் நம்ம நைட் வந்து ரொம்ப நேரம் உமிழ்நீர் சுரக்காம இருந்துச்சு அப்படின்னா அடுத்த நாள் காலையில் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு பேட் பிரெத் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த ஸ்ட்ரெப்டோகாக்கைஸ் வந்து கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னம்னாலும் அதையே கிளீன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்ம கொப்பளிக்கக்கூடிய இந்த எண்ணெய்க்கு அந்த சக்தி உண்டு. அந்த எண்ணெய் சுத்தம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த எண்ணெய்க்கு உண்டு. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க எண்ணெய் கொப்பளிக்கிறப்போ அங்க இருக்கக்கூடிய உமிழ்நீர் சுரப்பிகள் நல்லா சர்க்குலேஷன் கிடைச்சு ஆக்டிவேட் ஆகி உமிழ்நீர் சுரக்கிற தன்மை அதிகமாகும். மூணாவது விஷயம் நம்மளுடைய பல் ஈறுகள். இந்த பல் ஈறுகள்ல தான் நம்மளுடைய பற்களுடைய ரூட் இருக்கு. ஸோ அந்த பல் ஈறுகள் வந்து பலப்படுத்து அந்த பற்களுடைய ஸ்ட்ரென்த் அதிகமாகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது நம்ம பற்களை படிக்கக்கூடிய ஒரு மஞ்சள் படிமானம். ஸோ இந்த இது இருந்துச்சு அப்படின்னம்னா ஒரு எல்லோயிஷ் டிண்ட் வரும். பட் இந்த எண்ணெய் கொப்பளிக்கிறத நம்ம ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னம்னா அது கம்ப்ளீட்டா மாறி ஒயிட்னிங் டீத், நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் ஒயிட்னிங் டீத் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ்ல இவ்வளவு அற்புதமான நன்மைகள் இருக்கு. ஸோ இது எப்படி பண்றது?
ரெண்டு ஆயில் வந்து நம்ம இங்க யூஸ்வலா நம்ம இங்க பயன்படுத்துறோம். அதாவது ஜிஞ்சிலி ஆயில், அதாவது எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் நம்ம சொல்லுவோம். அடுத்தது தேங்காய் எண்ணெய். இது நம்ம இடங்கள்ல இது பயன்படுத்தலாம். இதே வந்து இந்த எண்ணெய் கிடைக்காம வெளியூர்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயிலும் பயன்படுத்துறாங்க. பட் இங்க நம்ம காமன் ப்ராக்டிஸ் நார்மலா செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய். இன்னைக்கு நம்ம கடையில கிடைக்கக்கூடிய மற்ற எண்ணெய்கள், அதாவது மார்க்கெட்ல கிடைக்கிற எண்ணெய்கள் எல்லாமே இன்னைக்கு ஒயிட் ஆயிலா இருக்கு. அது எல்லாமே வந்து சென்டட் ஒயிட் ஆயில். ஸோ அது வந்து என்னுடைய சஜஷன் கிடையாது. பெட்டர் உங்களுடைய ஊர்கள்ல லோக்கல்ல எங்க கிடைக்குதோ செக்கில் ஆட்டின எண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், அதை பயன்படுத்தி நீங்க வந்து எப்படி பயன்படுத்தினா ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவு அந்த தேங்காய் எண்ணெயை வாயில விட்டுட்டு ஒரு பத்து நிமிடம் நல்லா வந்து கொப்பளிச்சிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து நீர்த்து போக ஆரம்பிக்கும். ஸோ அதை வரைக்கும் கொப்பளிச்சுட்டு நீங்க வந்து வெளியில துப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வாஷ் பேஷனை துப்பிடாதீங்க. ஸோ அந்த பைப்ஸ் எல்லாத்துலயும் அது படிமானங்களாகி அது கிளாக் ஆகும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வெளியில வந்து ஆஹ் அந்த எண்ணெயை துப்பிடணும். இந்த எண்ணெய் வந்து அதிகமான அந்த பாக்டீரியாஸ் அண்ட் வேஸ்டேஜஸ் இருக்கிறதுனால எக்காரணத்துக்கு கொண்டு அதை முழுங்கிடக்கூடாது. ஸோ அதை ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. ஸோ இதை நம்ம கம்ப்ளீட்டா எலிமினேட் துப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு வார்ம் வாட்டர் வச்சு நல்லா ஸ்விஸ் பண்ணிடலாம். நம்மளுடைய வாயை வந்து கொப்பளிச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம பல் விளக்குறதுக்கு ஆல்டர்னேட்டிவா அல்லது வேற மற்ற ஓரல் ஹைஜீனுக்கு இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் மெஷர்ஸ். அதனால கட்டாயமா நீங்க பல் துலக்கிட்டு அதுக்கப்புறமா இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னம்னா இதோட பெனிஃபிட் கம்ப்ளீட்டா கிடைக்கும். யாராவது பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா இப்ப ரீசெண்டா ஏதாவது ஓரல் ஏதாவது வந்து சர்ஜரிஸ் ஆர் அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னம்னா இதே ப்ரிவென்ட் பண்ணிக்கணும். சில பேர்த்துக்கு ஆயில் அலர்ஜிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் இது வந்து சம்டைம்ஸ் நம்ம coconut oil allergy or gingelly oil allergy, so அந்த மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் யாருக்காவது ஃபீல் ஆச்சு அப்படின்னம்னா இதை தவிர்க்கிறது பெட்டர். ஸோ இந்த சிம்பிள் ப்ரொசீஜர் உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு இருந்தது. நம்மளுடைய ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு மார்னிங் டேவை நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு இது வந்து ஒரு வண்டர்ஃபுல் ப்ராக்டிஸ். ஸோ இதை பயிற்சி பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு அப்படிங்கிறத எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.